தொழுகையில் ஸலாம் கொடுத்தபின் ஓதும் ஸிக்ர்கள் தொடர் ஒன்று. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மூன்று முறை கூற வேண்டும். பொருள்: அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன். பின்னர் அல்லாஹும்ம அந்த ஸலாம் வமின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். பொருள்: யா அல்லாஹ், நீ ஈடேற்றம் அளிப்பவன், உன்னிடமிருந்தே ஈடேற்றம் உண்டாகிறது. கண்ணியமும் மாண்பும் உடையவனே, நீயே அருட்பேருடையவன். அறிவிப்பவர் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் முஸ்லிம் ஐந்து ஒன்பது ஒன்று. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யாஹு லஹுன் நிஅமத்து வலஹுல் ஃபத்லு வலஹு ஸனாஉல் ஹஸன். லா இலாஹ இல்லல்லாஹு முஹ்லிஸீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன். பொருள்: வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. ஆட்சி அதிகாரம் அவனுக்குரியதே. அனைத்து புகழும் அவனுக்கே. அவன் அனைத்தின் மீதும் பேராற்றலுடையவன். புகழனைத்தும் அவனுக்கே உரியது. அல்லாஹ்வின் உதவியும் பாதுகாப்புமின்றி நன்மைகள் செய்வதற்கு எந்த ஆற்றலும் இல்லை. தீமைகளை விட்டு விலக எந்த சக்தியும் இல்லை. வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறில்லை. அருட்கொடைகள் அனைத்தும் அவனுக்கு உரியவையே. சிறப்பனைத்தும் அவனுக்கே உரியது. அழகிய புகழ் மாலையும் அவனுக்கே அவனுக்குரியதே. வணக்கத்திற்குரிய இறைவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. நிராகரிப்பாளர்கள் வெறுத்த போதிலும் அவனுக்காகவே வணக்கத்தை கலப்பற்றதாக ஆக்கி அவன் ஒருவனை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவைகளை கொண்டு சப்தத்தை உயர்த்தக்கூடியவராக இருந்தார்கள். இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலதிகமாக கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம் ஐந்து ஒன்பது ஆறு.